பன்னியின் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதிந்திடவே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சாமள வல்லினி சாதினச்சு வாராகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயாகி ஆதி உடையாள் சரணரன் நமக்கே. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கன் மாத்திரு தங்கைச்சியே. என் குறை தீர நின்றேற்றுகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யான் குறை காணிருள் நீள் விசும்பின் மின் குறை காட்டி மிளிர்கின்ற நேரிழை மெல்லியலாய் தன் குறை தீர என் கோன் சடை மேல் வைத்த தாமரையே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம் எனக்குள்ளமெல்லாம் அன்றே எனது அறிந்து விட்டேன் அழியா குணங்கள் குன்றே அருங்கடலே இமவான் பெற்ற கோமளமே. மங்கையர்க்கரசி வளவர்க்கும் பாவை வரிவளை கை மடமானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழலுருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னுடன் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. முத்தின் தாழ்வடமும் சந்தன குழம்பும் நீ.